வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி லாபஸ்தானத்தில் சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால குழந்தைகளால் லாபம் ஏற்படும், வியாபாரிகளுக்கு லாபம் ஏற்படும். இது எல்லாமே காலை பத்தே கால் மணி வரைக்கும் தான். பத்து மணி பத்தொம்போது நிமிஷத்துக்கு விரயஸ்தானத்துக்குள்ள வர சந்திரன் உங்களுக்கு அனாவசிய எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். வெற்றிகள் கிடைப்பதில் எந்த தடையும் இருக்காது. ஆனால் அதை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் வராங்க. அதை பற்றின அங்கலாய்ப்புகள் உங்களுக்கு மனசில் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வீண் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் கூட மாறக்கூடிய நேரம் இது. குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் திருமண செலவுகள், குழந்தைகளின் படிப்பு செலவுகள், அதே சமயம் குழந்தைகளின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகளும் குறையறதுக்கு உண்டான நேரம் இது. செலவுகள் இருந்தாலும் அது நல்ல விதமாக நடக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு மன நிம்மதி ஏற்படும். மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். குழந்தைகளால் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்கிறதுனால இன்றைக்கி அவங்கள பற்றி ரொம்ப நிறையா சிந்திப்பீங்க. அதே சமயம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லாட்டி குழந்தைகள் உங்களுக்கு எதிராக பேசுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் வெற்றிக்குண்டான பயணமாக இருக்குமே தவிர செலவாக இருக்காது. அதனால் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், விரையாதிபதி மற்றும் சந்திரன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது, அதுவும் நீச்சஸ்தானத்தில் இரண்டு கிரகங்களும் நீச்சஸ்தானத்தில் பரிவர்த்தனை பெற்றிருப்பது நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. செலவு போயிட்டு வருமானமாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துறை மூலமாக ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். அரசாங்க வகையில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க அரசாங்கத்துக்கு கூட பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு கூட யோகம் இருக்குது. அவ்வளோ சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள்.